ஆஸ்ட்ரோயோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
Aries overview. இன்றைய நாளில் உங்களுக்கு பிரியமானவர்களுடன் இருப்பீர்கள். உங்களுக்கு பிரியமானவர்களின் நடப்பு மகிழ்ச்சி தரும். அவர் மீதான மதிப்பும் பரிவும் வெளிப்படும். இன்றைய மகிழ்ச்சியை நீங்கள் எந்த அளவு மதித்து முழு அளவில் ஆனந்தப்படுகிறீர்களே என்பதை அவர்களும் தெரிந்து கொள்ளட்டும். Aries romance. திருமணமாகாதவர்களுக்கு இன்று மிகச்சிறந்த நாள். நீங்கள் உங்களின் அருமையான சொந்த பண்புகளை பற்றி அறிந்திருந்தால் மற்றவர்களும் அதைக் கண்டு பாராட்டுவது உறுதி. உடல் ரீதியாகவும் ஆளுமையிலும் உங்களின் ஆற்றலைக் கண்டு பிறர் அதை பாராட்டுவது நிச்சயம். இன்று நீங்கள் சில ஆச்சரியமான பலன்களை காணலாம். Aries career. வேலைவாய்ப்பு திட்டத்தில் இருக்கும் எம்பிஏ மாணவர்களுக்கு நல்ல சம்பளத்துடன் கூடிய வேலைவாய்ப்புகள் வரக்கூடும். வேலை தேடுபவர்கள், குறிப்பாக கணக்கு அல்லது நிதித்துறையில் இருப்பவர்களுக்கு இன்று நல்ல நாளாகும். Aries finance. இன்றைய தினம் நீங்கள் இழந்த ஒன்றை சரி செய்கின்ற விதமாக உங்களுக்கு கிடைத்த லாபத்தினால் நீங்கள் மிகவும் உற்சாகமாக காணப்படுவீர்கள். எனவே இந்த பணத்தை மிக விரைந்து செலவு செய்துவிடாமல் லாபத்தை அதிகரிப்பதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். Aries health. உங்களுக்கு இன்று மன அழுத்தம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படலாம். உடனடியாக இதை தீர்க்க முயற்சி செய்யவும். அலட்சியப்படுத்தினால் பிரச்சனை மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. எதிர்மறையான சிந்தனைகள் உங்கள் உடல் நலத்தை பாதிக்கும். எனவே பொழுதுபோக்கு அம்சங்களில் ஈடுபட்டு உங்கள் மனதை லேசாக வைத்துக் கொள்ளவும். டாரஸ் ஓவர்வியூ. நெருக்கமானவரின் உறவு பாதிக்கப்படும் வாய்ப்பு உள்ளது. நிலைமை சரியாக உங்களால் முடிந்ததை செய்யுங்கள். உங்களது நாக்கை கட்டுப்படுத்துங்கள். இல்லையென்றால் பின்னால் வருத்தப்பட வேண்டியிருக்கும். உங்கள் பேச்சுவார்த்தை நிலைமையை சீர் செய்யுங்கள். டாரஸ் ரொமான்ஸ். நீங்கள் தனி மனிதராக இருந்தால் உங்கள் காதல் வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லாதது குறித்து ஏமாற்றமடைவீர்கள். நீங்கள் வாழ்க்கை துணை தேடலில் நேரம் செலவழித்தால் நல்ல துணை கிடைக்கும். உங்களை நீங்கள் நன்றாக அறிந்து கொண்டால் வாழ்க்கை துணை தேடலில் அதிர்ஷ்டம் ஏற்படும். டாரஸ் கெரியர். இன்று அலுவலகத்தில் பிறரின் பேச்சை கேட்க தயாராகுங்கள். அவை உங்கள் நன்மைக்காகத்தான் கூறப்படுகின்றன. திறந்த மனதுடன் சொல்வதை கேளுங்கள். உங்களை மாற்றச் சொல்வது நலனுக்காகவே ஆகும். டாரஸ் ஃபைனான்ஸ். பங்குச்சந்தை போன்றவற்றில் இதுவரை நீங்கள் முதலீடு செய்யாமல் இருந்திருந்தால் இன்று முதலீடு செய்யலாம். அதற்கு ஏற்ற நாள் இது. துவக்கத்தில் எவ்வளவு இழப்பீட்டை தாங்கலாம் என்பதை அளவிடுங்கள். அதற்கு குறைவாகவே முதலீடு செய்வது நல்லது. டாரஸ் ஹெல்த். இன்று உங்களது உடல்நிலை நன்றாக இருக்கும். உங்களது உணவு பழக்க வழக்கத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உடற்பயிற்சியை தொடங்க முடிவெடுத்திருப்பீர்கள். இவை அனைத்தும் உங்களது உடல் நிலையை முன்னேற்றி சரியான நிலையில் வைக்கும்.
ஜெமினி ஓவர்வியூ. இன்று அதிகாரிகளின் கணக்குகள் உங்களுக்கும் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். உங்களது பணியிடத்தில் உள்ள மூத்த அதிகாரிகள் அல்லது உயர்மட்ட அதிகாரிகள் உங்களை வழிநடத்துவார்கள். காரியங்களை எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். ஜெமினி ரொமான்ஸ். உங்களின் தனிப்பட்ட முயற்சிகளால் உங்கள் துணைவருடனான பிணைப்புகள் வலுவடைவதை காண்பீர்கள். அவரை நீங்கள் சிறப்பாக புரிந்து கொள்ள முடிவதுடன் ஒரு மகிழ்ச்சியான காதல் வாழ்க்கை ஏற்படும். நீங்கள் சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கிறீர்கள். ஜெமினி கெரியர். அதிகாரத்தில் இருக்கும் ஒருவர் உங்களின் வேலை வாய்ப்பு வளத்திற்கு ஊக்கமாக இருப்பார். உண்மையில் உங்களின் மூத்த அதிகாரிகள் சிலர் உங்கள் பணியில் மிகவும் மகிழ்ச்சி அடைந்துள்ளதால் உங்களை பற்றிய புகழ்ச்சி பரவி வருகிறது. நீங்கள் நன்றாக செய்து வரும் பணியை தொடர்ந்து மேற்கொள்வதை உறுதி செய்யுங்கள். நல்ல தரத்துடன் அதை செய்யும் வழிகள் குறித்து ஆராயுங்கள். ஜெமினி ஃபைனான்ஸ். நீங்கள் அலுவலகத்தில் வேலை செய்பவராக இருந்தால் நீங்கள் இன்று அதிக லாபத்தை பெறுவீர்கள். உங்களுக்கு வருமானம் வருகிறது என்பதால் மட்டுமே நீங்கள் செலவு செய்கிறீர்கள். எனவே செலவு செய்வது பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கின்ற பணம் உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும். ஜெமினி ஹெல்த். இன்று நீங்கள் சாப்பிடும் பொருட்கள் உங்களது சருமத்தில் ஏற்படுத்தும் பாதிப்பை கவனியுங்கள். உங்களது சருமம் எண்ணெய் மிகுந்ததாகவோ எரிச்சல் உள்ளதாகவோ இருந்தால் எண்ணெய் மற்றும் சத்தில்லாத ஆகாரங்களை எடுத்துக்கொள்வதை தவிர்க்கவும். நிறைய தண்ணீர் குடிக்கவும். புதிதாக சமைக்கப்பட்டவற்றை சாப்பிடவும். Cancer overview. இன்று நீங்கள் பொழுதுபோக்கில் தீவிர கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் மனம் தளர்ந்த சமயங்களில் உங்களது வழக்கமான பணியிலிருந்து மாற்றத்தை ஏற்படுத்தி மகிழ வைக்க இது அவசியம். உங்களது மனதை உற்சாகப்படுத்த உங்களை கவரும் பொழுதுபோக்கில் ஈடுபட்டு மகிழுங்கள். Cancer romance. இன்று நீங்கள் எதிர்கொள்ளும் காதலுடன் கூடிய மோதல் உங்கள் வாழ்க்கையை ருசிகரமானதாக ஆக்கி உங்களை மகிழ்ச்சியான மனநிலையில் வைக்கும். பொழுதுபோக்கு அம்சங்களில் உங்கள் அன்புக்குரியவரின் துணையை நீங்கள் அனுபவித்து மகிழ்வீர்கள். இது உங்கள் மனதுக்கு உற்சாகம் அளிப்பதுடன் பரஸ்பரம் நன்றாக புரிந்து கொள்ளவும் உதவும். கேன்சர் கெரியர். இன்று எவருடனும் தேவையில்லாத வாக்குவாதத்தில் இறங்காதீர்கள். அமைதியாக யோசிப்பது நல்ல பலனை தரும். பிரச்சனைகள் அதிகரிக்கும். சண்டையை தவிர்க்கவும். குறிக்கோள்களை மறந்துவிடாமல் இருப்பது முக்கியம். நீங்கள் சரியாக நடத்தப்படவில்லை என்று தோன்றினாலும் நிலைமையை கைவிட்டு போகாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். கேன்சர் ஃபைனான்ஸ். இன்னும் சில பொறுப்புகளை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் உங்கள் பொருளாதார நிலைமையில் இன்னும் ஏற்றம் உண்டாகும். மற்றவர்களின் தூண்டுதல் இல்லாமல் நீண்டகால பொருளாதார பலன்களை மனதில் கொண்டு கடினமாக உழையுங்கள். உங்கள் தொழில் மற்றும் நிதி தொடர்பான கனவுகளை நிறைவேற்றுங்கள். கேன்சர் ஹெல்த். இன்று உடலாலும் மனதாலும் நன்றாக உணர்கிறீர்கள். பெரிய தடைகள் ஏதும் இருக்காது. வழக்கமான வலிகள் எதுவும் இன்று தோன்றாததால் நிம்மதியாக உணர்வீர்கள். மனம் மற்றும் உடல் நலம் நன்றாக இருக்கும்.
லியோ ஓவர்வியூ. உங்கள் குடும்பத்தாருடன் சிறு பயணம் மேற்கொள்வீர்கள். அதற்கு இன்று உகந்த நாள். அது ரசிக்கத்தகுந்ததாக இருக்கும். அது உங்களை உற்சாகப்படுத்தி உறவை பலப்படுத்தும். எதிர்காலத்தில் இதுபோன்ற வாய்ப்புகள் கிடைக்காது என்பதால் இதை அனைத்து வகையிலும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். லியோ ரொமான்ஸ். இன்று உங்களுக்கு காதல் மலரும் தினமாகும். உங்கள் துணையிடத்தில் இனிமையானவற்றை கூற நேரம் எடுத்துக் கொள்ளுங்கள். இந்த இனிமையான பேச்சுக்கள் உங்கள் உறவை பிரதிபலித்து உறவை பலப்படுத்தும். இந்த தருணத்தை அனுபவித்து மகிழுங்கள். லியோ கெரியர். இன்று பங்கு அல்லது பங்குச் சந்தையில் பணியாற்றுபவர்களுக்கு நல்ல நாள். உங்களது தேர்வுகள் சிறப்பானதாக இருக்கும். உங்களது தேர்வுகளை சந்தேகப்படாதீர்கள். உங்களது தற்போதைய நிலையை மதிப்பீடு செய்யுங்கள். லியோ ஃபைனான்ஸ். இன்று நிதி நெருக்கடி ஏற்பட்டாலும் அதை நீங்கள் திறமையாக தீர்த்து விடுவீர்கள். பெரிதாக பொருட்கள் வாங்குவதை தவிர்த்து பணத்தை சேமித்துள்ளீர்கள். உயர்ந்து வரும் செலவுகளை சமாளிப்பது எப்படி என்பது குறித்து நீங்கள் கவலைப்படலாம். நடுநிலை வகித்தால் நிதி குறிக்கோள்களை அடையலாம். லியோ ஹெல்த். ஒரு சச்சரவினால் மன அழுத்தம் அதிகரிக்கலாம். உடல் நிலையை கருத்தில் கொண்டு உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவது அவசியம். உடல் நிலையும் பாதிக்கப்படும் என்பதால் மனதை அமைதிப்படுத்துங்கள். வர்கோ ஓவர்வியூ. பிரச்சனைகள் ஒன்றன் பின் ஒன்றாக அதிகரித்து வருவதால் அமைதி உங்களை விட்டு சென்றுவிட்டது. ஒரு நேரத்தில் ஒரு விஷயத்தை கையாள்வதே இதற்கு தீர்வு. அது சாத்தியப்படவில்லை என்றால் உங்களுக்கு நம்பிக்கையானவர்களின் உதவியை கோருங்கள். அதற்காக வருத்தப்படாதீர்கள். வர்கோ ரொமான்ஸ். காதல் வாழ்வில் உள்ள தயக்கம் அருமையான வாய்ப்பை இழக்க வைத்துவிடும். வெட்கத்தை விட்டு தைரியமாக பேசுங்கள். மகிழ்ச்சியாக இருக்கும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வர்கோ கெரியர். இன்று உங்கள் பணியின் வேகத்துக்கு ஈடு கொடுக்கும் வகையில் துரித கதியில் பணியாற்ற வேண்டும். உங்களது தொழில் முறை மாறி வருவதற்கு ஏற்ப உங்களை மேம்படுத்தி முன்னேறினால் பலன் கிட்டும். இதற்காக இப்போது நீங்கள் செலவழிக்கும் நேரம் நெடுநோக்கில் உங்களுக்கு நல்ல பலனை அளிக்கும். வர்கோ ஃபைனான்ஸ். இன்றைய தினம் உங்கள் வருமானம் பொழுதுபோக்கிற்காக உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர்களுக்காக செலவு செய்துள்ளீர்கள். அந்த பணம் அனைத்தையும் உங்கள் குழுவில் இருப்பவர்களின் மகிழ்ச்சிக்காக செலவு செய்துள்ளீர்கள். எனவே இன்று பணத்தை செலவு செய்வதில் சிக்கனமாக இருங்கள். வர்கோ ஹெல்த். இன்றைய நாளில் மின்சார உபகரணங்கள் உள்ள இடத்தில் எல்லாம் சிறு விபத்துக்கள் ஏற்படுகின்றன. உங்கள் வீட்டில் சமையல் அறையிலும் டிவி மற்றும் இதர மின்சார சாதனங்களிடமும் கவனமாக இருக்கவும். சாதனங்கள் பழுதடைந்து மின்சாரம் தாக்கும் வாய்ப்பு உள்ளது. கவனமாக இருந்து விரல்களை கவனிக்கவும். லிப்ரா ஓவர்வியூ. புரியாத அர்த்தமில்லாத பயங்கள் உங்களை பதற்றமாகவும் கவலையாகவும் ஆக்கக்கூடும். தெரியாத காரணங்களுக்காக பயப்படாதீர்கள். தேவையில்லாத பதற்றங்களை தவிருங்கள். அவற்றுக்கு சரியான அடித்தளம் எதுவும் கிடையாது. அமைதியாக இருங்கள். லிப்ரா ரொமான்ஸ். வாக்குவாதத்தில் ஈடுபட்ட தம்பதிகள் இடையே இணக்கம் ஏற்பட்டு உறவில் மீண்டும் நெருக்கம் உண்டாகும். நீண்டகால குறிக்கோளை கொண்டு நேர்மறையாக இருங்கள்.
இன்று நீங்களும் உங்கள் துணையும் ஒருவரை ஒருவர் நன்றாக அறிந்து கொள்வீர்கள். லிப்ரா கெரியர், பதவி உயர்வு அல்லது வர்த்தக வெற்றி நிச்சயம் ஏற்படும். உங்கள் கடின முயற்சிக்கு ஊக்கம் கிடைக்கும். உங்களது தொழிலில் முக்கிய முன்னேற்றம் உண்டாகலாம். இன்று பணியிடத்தில் மாற்றம் ஏற்படலாம். வாழ்த்துக்கள். லிப்ரா ஃபைனான்ஸ், இன்று நல்ல விஷயத்திற்காக நன்கொடை வழங்கலாம். உங்களுக்கு நல்ல பரிசு ஒன்று கிடைத்திருப்பதால் நீங்கள் இதை செய்யலாம். இந்த நல்ல செயல் உங்களுக்கு வருங்காலத்தில் நன்மைகளை அளிக்கும். லிப்ரா ஹெல்த், இந்த யோகா அல்லது ஆழ்ந்த மூச்சு பயிற்சி போன்றவற்றை அறிந்து கொள்ள விரும்புவீர்கள். இது உங்களது அலைபாயும் மனதை கட்டுப்படுத்தும். இது உங்களது மனநிலையையும் ஆற்றலையும் மேம்படுத்தும். ஸ்கார்பியோ ஓவர்வியூ, இன்று நீங்கள் வீடு மற்றும் அதில் உள்ளதை புதுப்பிக்கக்கூடும். வாழ்க்கையில் புதிய அத்தியாயம் ஏற்பட்டதைப் போல உணர்வீர்கள். இது உங்களுக்குள் ஏற்படும் மாற்றத்தின் சின்னமாக இருக்கும். எனினும் நீங்கள் வீட்டில் செலவு செய்யும் போது வாங்க விரும்பும் பொருட்கள் மற்றும் மாற்ற வேண்டிய பொருட்கள் ஆகியவற்றில் முதலில் செய்ய வேண்டியது எது என்பதை கண்டறியுங்கள். ஸ்கார்பியோ ரொமான்ஸ், நீங்கள் தனிமையில் இருப்பவராக இருந்து துணையுடன் செல்பவராக இருந்தால் பின்னால் துணையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். அது சிறியதாக உள்ள போதிலும் உங்களுக்கு இடையே அது பாதிப்பை ஏற்படுத்தலாம். ஆனால் மீண்டும் அமைதி ஏற்படும். ஸ்கார்பியோ கெரியர், இந்த வேலையில் முக்கிய நிகழ்வுகள் உண்டாகும். உங்களது திட்டத்தை முன்னெடுத்துச் செல்ல யாரேனும் தலையிட்டு விஷயத்தை முன்னெடுத்துச் செல்ல உதவலாம். இந்த உதவியை பயன்படுத்திக் கொண்டு முடிந்தவரை பணியில் முன்னேறுங்கள். ஸ்கார்பியோ ஃபைனான்ஸ், இன்றைய தினம் நீங்கள் சில பொருளாதார நடவடிக்கைகளை முடிவுக்கு கொண்டு வருவது நன்மை பயக்கும். உங்களுடைய பொருளாதார நடவடிக்கைகள் தொடர்பான மிகப்பெரிய பரிவர்த்தனைகளை செய்வதற்கு இன்று சரியான தினம் அல்ல. சில நடவடிக்கைகளை இன்று முடிவுக்கு கொண்டு வருவது நன்மை தரும். ஸ்கார்பியோ ஹெல்த், இன்று அஜீரண பிரச்சனை ஏற்படலாம். எளிதான சத்தான உணவுகளை உண்பதால் வயிற்று பிரச்சனையை தவிர்க்கலாம். அதிகமாக உணவு உண்பதால் உடல் எடை கூடாமலும் வயிறு பாதிக்கப்படாமலும் இருக்க உடற்பயிற்சி செய்ய வேண்டிய தேவை உள்ளது. சஜிடேரியஸ் ஓவர்வியூ, இன்று முழுவதும் நீங்கள் நண்பர்களுடன் உற்சாகமாக இருப்பீர்கள். இந்த மகிழ்ச்சியான நேரத்தில் நாள் முழுவதும் எந்தவித மன தளர்ச்சியும் இருக்காது. நண்பர்களுடனான உறவை பலப்படுத்த இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சஜிடேரியஸ் ரொமான்ஸ், உங்களுக்கு பிடித்தமானவர்களிடமிருந்து பரிசு கிடைக்கலாம். அதற்கு நன்றி தெரிவியுங்கள். ஏனெனில் அது இதயத்தின் ஆழத்திலிருந்து கொடுக்கப்பட்டதாகும். அதனால் அதற்கு நன்றி தெரிவிக்க மறக்க வேண்டாம். இதனால் மகிழ்ச்சி அடைவீர்கள். சஜிடேரியஸ் கெரியர், இந்த சாதனைகளை எட்ட தடைகளை தாண்ட வேண்டும். உங்களின் தன்னம்பிக்கை உங்களுக்கு உதவும். சஜிடேரியஸ் ஃபைனான்ஸ், நீங்கள் அரசு துறையுடன் தொடர்புடைய தொழிலில் ஈடுபட்டிருப்பவராக இருந்தால் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக நல்ல பலனை இன்று எதிர்பார்க்கலாம். உங்கள் கடின உழைப்பை தொடர்ந்து செய்யுங்கள். இதற்கான பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். சஜிடேரியஸ் ஹெல்த், தலைவலி மற்றும் அசதியால் சக்தியை இழந்தது போல உணருவீர்கள். சிறிது கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள். உங்களது முயற்சியின் மூலம் பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். மன அழுத்தத்தை தீர்க்க யோகா மற்றும் தியான பயிற்சி செய்யுங்கள்.
தலைவலியிலிருந்து விடுபட வெளியே செல்லுங்கள் அல்லது அமைதியாக ஓய்வெடுங்கள். கேப்ரிகான் ஓவர்வியூ. இது திட்டத்திற்கான நாளாகும். நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள். முயற்சிக்கு பலன் கிட்டும். நிதி தொடர்பான கோப்புகளை ஒழுங்குபடுத்தி திறமையுடன் செயல்படுங்கள். புதிய பாதையில் நாளை முதல் செல்ல தயாராகுங்கள். வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். கேப்ரிகான் ரொமான்ஸ். இன்று உங்கள் துணைவருடன் காதல் வாழ்க்கையில் நம்பிக்கையையும் தகவல் தொடர்பையும் உருவாக்குவதில் முக்கிய கவனம் செலுத்துங்கள். பரஸ்பர நம்பிக்கை இல்லாவிட்டால் காதல் உறவு பாதிக்கப்படும். உங்கள் காதலரை நேரடியாக தனிமையில் சந்தித்து குறைகள் ஏதேனும் இருந்தால் அதை தெரிவிக்கவும், மனம் விட்டு பேசவும். இந்த சந்திப்பிற்கு பிறகு உங்கள் உறவுகள் மீண்டும் வலுவாக மாறுவதை காண்பீர்கள். கேப்ரிகான் கெரியர். இன்று அலுவலகத்தை விட்டு வெளியேறி கருத்தரங்கு அல்லது மாநாட்டிற்கு செல்லலாம். உங்கள் துறை சம்பந்தப்பட்ட தொழில்நுட்பத்தை கண்டறியுங்கள். கேப்ரிகான் ஃபைனான்ஸ். வீடு அல்லது வாகனம் மீது முதலீடு செய்ய, கடனுக்கான மனு ஆகியவை செய்ய இந்த சிறந்த யோசனை. சாதகமான முன்னேற்றங்கள் ஏற்படும் என்பதால் மாற்றங்களை அனுபவிக்கவும். இது ஒரு சிறந்த முடிவு என்பதை உணர்வீர்கள். கேப்ரிகான் ஹெல்த். இன்று சளி, இருமல் தொல்லைகள் ஏற்படலாம். தொண்டை கரகரப்பும் ஏற்படலாம். அதிகமாக குளிர்பானங்களை அருந்தாதீர்கள். உடல் நல பிரச்சனைகள் சிறிதாக இருந்தாலும் கவனிக்கப்பட வேண்டும். அக்வேரியஸ் ஓவர்வியூ. குடும்பத்துடன் செல்வது அன்பு உறவை ஏற்படுத்தும். உங்களை சுற்றி இருப்பவர்களின் அன்பில் திளைப்பதற்கும் மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவதற்கும் உங்களுக்கு பிடித்தமானவர்களுடன் நேரத்தை செலவிடுங்கள். வேலை பளு பற்றி கவலைப்படாமல் அதை முழுமையாக அனுபவியுங்கள். அக்வேரியஸ் ரொமான்ஸ். இன்று நீங்கள் உங்கள் காதல் துணைவருடன் ஒன்றாக அமர்ந்து அனைத்தும் புதிதாகவும் உற்சாகமாகவும் இருந்த உங்கள் ஆரம்ப கால காதல் உறவை நினைவுக்கு கொண்டு வந்து அசை போட விரும்புவீர்கள். இன்றும் கூட உங்கள் உறவில் அதே மகிழ்ச்சியைக் கண்டு நீங்கள் திருப்தி அடைவீர்கள். அக்வேரியஸ் கெரியர். சமீபத்தில் நீங்கள் வேலை இழந்திருந்தால் உங்களுக்கு முக்கிய வாய்ப்பு வர காத்திருக்கிறது. நம்பிக்கையுடன் காத்திருங்கள். அக்வேரியஸ் ஃபைனான்ஸ். சமீப காலத்தில் நீங்கள் அறியாமல் உங்கள் தொழில் தொடர்பான சில பிரச்சனைகளில் சிக்கியிருப்பீர்கள். இதனால் நீங்கள் சில சட்ட பிரச்சனைகளையும் சந்தித்திருக்கலாம். இன்றைய தினம் அந்த பிரச்சனையிலிருந்து உங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைப்பதற்கு வாய்ப்புள்ளது. அக்வேரியஸ் ஹெல்த். இன்று உங்கள் உடல்நிலை சுமாராகவே உள்ளது. காய்ச்சல் அல்லது உடல்வலி காரணமாக நீங்கள் பாதிக்கப்படலாம். எனவே முன்னெச்சரிக்கையாக நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள். காய்ச்சலோ உடல்வலியோ தொடர்ந்து நீடித்தால் உடனடியாக மருத்துவரை அணுகி சிகிச்சை பெற்றுக் கொள்ளவும். பைசஸ் ஓவர்வியூ. இன்று சமூகத்தில் உங்களுக்கு சம்பந்தப்பட்ட காரியங்கள் மலர்வதைக் காண்பீர்கள். நண்பர்களுடன் நேரம் கழிப்பதிலும் மகிழ்ச்சி அடைவீர்கள். வரும் நாட்களில் எதிர்ப்புகள் வரக்கூடும். இந்த பொன்னான தருணங்களை ஞாபகத்தில் வைத்திருங்கள்.
பைசஸ் ரொமான்ஸ். உங்களது அலுவலகத்தில் உங்களை யாராவது ஈர்த்தால் அவர்கள் பின்னே செல்ல வேண்டாம். அது உங்களது பணியிடத்தில் உங்களது நிலையை பாதிக்காமல் இருக்க வேண்டும். இந்த வேலை அந்த நபரை விட முக்கியமானது என்று தெரிந்து கொள்ளவும். பைசஸ் கெரியர். அலுவலக நேரங்களை சாதகமாக எடுத்துக் கொண்டிருப்பீர்கள். சரியான நேரத்திற்கு செல்லவில்லை என்றால் மேலதிகாரியின் கோபத்துக்கு ஆளாகலாம். பணிகளை முடித்தால் ஆதரவு கிடைக்கும். பைசஸ் ஃபைனான்ஸ். இன்று உங்கள் வாகனத்தை விற்க நினைத்திருந்தால் அதற்கு சிறந்த நாள். அதற்கான வாய்ப்புக்காக காத்திருந்தீர்கள். அதற்கு இன்று உகந்த நாள். அதற்காக விளம்பரம் செய்து வியாபாரத்தை முடியுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கும் விலை கிடைக்கும். பைசஸ் ஹெல்த். இன்று நீங்கள் உடல் நலனை காக்க நோய் தடுப்பு நடவடிக்கைகளை எடுப்பது அவசியம். பிரச்சனை உள்ள விஷயங்களில் தலையிடாதீர்கள். அதனால் மன அழுத்தம் உண்டாகலாம். உங்களது மனதை பாதிக்கும் விஷயங்களை செய்வதை தவிர்க்கவும். சாப்பிடும் விஷயத்திலும் கவனமாக இருக்கவும்.